இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அப்படிங்கிறது இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகரித்து தான் காணப்படும். இப்போ மிடில் ஈஸ்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வார் டென்ஷன் இது இப்படியே இருந்தால் பிரச்சனை இல்லை. திடீர்னு ஒரு நாள் வெடிக்கும் பட்சத்தில் அது வந்து தங்கத்தின் மீதான ஒரு ஏற்றத்திற்கு ஒரு வழிவகையாக அமைஞ்சிடும். இந்த செப்டம்பர் அக்டோபர் தீபாவளி சமயங்களில் தான் தங்கத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக இங்கே நம்ம இந்தியாவில் ரீட்டைலர்ஸ் வாங்க ஆரம்பிப்பாங்க. அதனால் நேயர்கள் இப்போது குறைந்திருக்கிற இந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒம்போதுங்கிறது ஆல் டைம் ஹையாக இருந்தது. அதையும் தாண்டி ஏழாயிரம் என்ற இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ரீசண்டான இயர்ஸ்லாம் மக்கள் இந்த மாதிரி கோல்டு இடிஎஃப், கோல்டு பாண்ட்ஸு, அதே மாதிரி கோல்டு பீஸுன்னு சொல்லுவோம். இது எல்லாமே பேப்பர் ஃபார்மேட்டில் கோல்டு வாங்குறது. ஸோ நீங்கள் உங்கள் கோல்டு ரேட் ஏறும்போது இந்த இந்த பேப்பர் இந்த பேப்பர் கோல்டு என்ன ஆகும், ஏற ஆரம்பிக்கும். இதில் உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் மற்ற எதுவுமே கிடையாது. ஸோ இந்த தங்கம் அப்படிங்கிறது எப்போதுமே பார்த்தீங்கன்னா உலக லெவலில் இருக்கக்கூடிய டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்து மாறக்கூடியது. இந்த நேரத்தில் இந்த வார் டென்ஷன் உங்களுக்கு அதிகமாயிருச்சு அப்படின்னா நிச்சயமாக கோல்டு வந்து இது ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இன்னும் வேகமாக ஏற ஆரம்பிச்சிடும். இதே சுச்சுவேஷன் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குன்னா உங்களுக்கு பிரச்சனை பெருசாக இருக்காது, கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் இறங்கும் அந்த மாதிரி தான். ஆனால் பெரிய லெவலில் ஒரு பிரச்சனையாக உருவாக்கம் பெற்றுச்சு அப்படின்னா.
NewsGlitz நேயர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் நலன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட தர்மஸ்ரீ மேம் இருக்காங்க. ஸோ வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம். ஸோ டு ஸ்டார்ட் ஆஃப் முதல் கேள்வி, தங்கம் விலை தொடர்ந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கு மேம் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில். இந்த சூழ்நிலையில் பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிருக்கு. மறுபடியும் ஒரு சின்ன ஏற்றம் கண்டிருக்கு. ஏற்கனவே ஐம்பதாயிரம் ரூபாய் தாண்டி உள்ள தங்கம் விலை இன்னும் ஏறுமா இல்லை ஒரு கட்டுக்குள் வரப்படுமா மேம்?
தங்கம் விலை எப்போதுமே ஒரு கட்டுக்குள் வராது, ஏறிக்கொண்டே தான் இருக்கும். இந்த இறக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு கஸ்டம் டியூட்டியை உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆறு சதவீதத்துக்கு குறைத்த காரணத்தினால தான் சற்று இறக்கமாக காணப்படுது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ சாவரின் கோல்டு பாண்ட் வந்து முதிர்ச்சி அடைந்து அவங்க எல்லாருக்குமே பணம் ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய இந்த டைம், இந்த டைமில் இந்த மாதிரி கணிசமான அளவுக்கு கஸ்டம் டியூட்டியை குறைக்கும் போது கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதுதான் ஒரு மேஜர் ரீசனாக இருந்திருக்க முடியும். ஜென்ரலாகவே பட்ஜெட்டின் போது எதிர்பார்க்கப்படுறது தான் எப்போதுமே கஸ்டம் டியூட்டி கொஞ்சம் குறைக்கப்பட்டு தான் வரும். இந்த வருடமும் அதுதான் நடந்திருக்கு. அதன் காரணமாக தங்கத்தோட விலை சற்று இறக்கத்தில் காணப்படுது. ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அப்படிங்கிறது இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகரித்து தான் காணப்படும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏற்றலை. பெரும்பாலும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை செப்டம்பரில் ஏற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஏற்றும் போது அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தபடியாக தங்கத்தின் மீதான முதலீட்டுக்கு தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுடைய மாற்றங்கள் வரும்போது நிச்சயமாக தங்கம் வந்து ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முதல் காரணம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ மிடில் ஈஸ்டில் நடந்து கொண்டிருக்கின்ற சைலண்டாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வார் டென்ஷன், இது இப்படியே இருந்தால் பிரச்சனை இல்லை. திடீர்னு ஒரு நாள் வெடிக்கும் பட்சத்தில் அது வந்து தங்கத்தின் மீதான ஒரு ஏற்றத்திற்கு ஒரு வழிவகையாக அமைஞ்சிடும். மூன்றாவதாக ஃபெஸ்டிவல் சீசன் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வெட்டிங் சீசன் நார்த் இந்தியாவில் ஆரம்பிச்சிடும். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் அக்டோபர் தீபாவளி சமயங்களில் தான் தங்கத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக இங்கே நம்ம இந்தியாவில் ரீட்டைலர்ஸ் வாங்க ஆரம்பிப்பாங்க. இந்த மூன்று காரணங்களும் சேர்ந்து தங்கத்தை ஏற்றுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் நேயர்கள் இப்போது குறைந்திருக்கிற இந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த இடத்த விட்டுட்டீங்க அப்படின்னா பழையபடி மறுபடியும் ஆறாயிரம் கிராம் ஒன்று ஆறாயிரத்தி, அதாவது நான் சொல்கிறது வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒம்போதுங்கிறது ஆல் டைம் ஹையாக இருந்தது. அதையும் தாண்டி ஏழாயிரம் என்ற இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போது இருக்க இருக்கக்கூடிய இந்த இறக்கத்தை நேயர்கள் பயன்படுத்தி கொண்டால் இனி வரக்கூடிய காலங்களில் வந்து அவங்க கொஞ்சம் ஓரளவு வந்து ப்ராஃபிட்டை பார்க்கலாம். அதே மாதிரி கமாடிட்டி ட்ரேடிங்கில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த எம்சிஎக்ஸ் ட்ரேடிங்கில் பண்ணவங்க இவங்களும் கூட இந்த சமயத்தில் கொஞ்சம் வாங்கினாங்கன்னா ஒரு கணிசமான அளவுக்கு லாபத்தை பெற முடியும். எனவே தங்கம் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. இப்போ இருந்திருக்கக்கூடிய இந்த இறக்கம் என்பது ஒரு சிறிய இறக்கம் தான். பெரிய லெவலில் இறக்கத்தை எதிர்பார்ப்பதற்கான காரணங்கள் இல்லை. ஆனால் ஏறுவதற்கான காரணங்கள் அதிகபட்சமாக மூன்று இருக்குது. ஸோ நேயர்கள் அதை மனதில் வைத்துக்கொண்டு தங்கத்தை அணுகுவது நல்லது.
தங்கம் அப்படிங்கிறது வந்து ஆடம்பரம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நம்மளோட அன்றாட வாழ்வுக்கு வந்து பணக்குறைபாடு ஏற்படுறப்போ அதை ஒரு முதலீடாக பார்க்குறாங்க. இதை குறித்து நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்கள் தெளிவு பெற்றுக்குவோம் மேம்.
தங்கம் என்பது ஆரம்ப காலத்திலிருந்தே, இப்போ என்னுடைய பாட்டியார் காலத்தில் இருந்தே தங்கம் என்பது ஒரு நல்ல முதலீடு. எனவே நேயர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லார் வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமாவது தங்கம் இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம இந்தியாவுடைய போக்கு உண்டு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பது அந்த வாக்கில் இருந்தே தங்கம் என்பது ஒரு சிறந்த முதலீடாக பார்க்கப்படுது. ஏன்னா அது உங்களுக்கு ஈஸியாக என்ன பண்ணிடலாம், பணமாக்கிடலாம். எப்படி நீங்கள் பணம் கையில் வச்சுருக்கீங்களோ அதற்கு நிகரான ஒரு விஷயமாக தங்கம் என்பது ப மதிப்பிடப்படுது. இதே நீங்கள் டைமண்டு, பிளாட்டினம் இதெல்லாமே வந்து ஒரு ப்ரீசியஸ் மெட்டல் தான். ஆனால் நம்ம ஏன் அதை வந்து அதிகமான அளவுக்கு வாங்குறது இல்லை?
ஏன்னா அதுக்கு லிக்விடிட்டி இல்லை. உங்கள் பேங்க்கில் வந்து அதெல்லாம் வாங்கிக்க மாட்டாங்க. ஸ்டோன்ஸ், நவரத்னங்கள் சொல்கிறோம், ஸ்டோன்ஸ்லாம் நீங்கள் வாங்கலாமே, அதுக்கெல்லாம் மதிப்பு, வாங்கும்போது தான் மதிப்பு. நீங்கள் திருப்பி அதை என்ன பண்ண முடியாது, ரீசேல் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். ஆனால் தங்கம் என்பது அந்த மாதிரி கிடையாது. அதே மாதிரி தங்கத்தை வாங்குவதற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது தேவையில்லை. இப்போ நீங்கள் மற்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டு, மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அவருக்கு இன்டெலிஜென்ஸ் தேவைப்படுது. இதுக்கு அப்படி இல்லை. ஒரு படிப்பறிவு இல்லாதவர்கள் கூட ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு போனால் நம்ம பணம் கொடுத்தா ஒரு கிராம் கோல்டு கிடைக்க போகுது. அதே மாதிரி அதை கொண்டு போய் பேங்க்லேயோ வேறு கடைகள்லையோ வச்சாங்கன்னா பணமாக்க முடியுது. ஸோ இது ஈஸியாக அந்த லிக்விடிட்டி அப்படிங்கிறதும் ஆரம்ப காலத்துலேருந்தே மக்களுக்கு பணம் எவ்வளோ இருக்குதோ அதே மாதிரி ஒரு விஷயமாகத்தான் தங்கத்தை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. இனி வரக்கூடிய காலகட்டமும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் தங்கம் விலை வந்து உங்களுக்கு ஏறிக்கொண்டே போவதற்கான மிக முக்கியமான காரணம் இதுதான். ஈஸியாக அந்த மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, லிக்விடிட்டி பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மற்ற மார்க்கெட்டில் இருக்காங்க இல்லையா, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, மற்றபடி பாண்டில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இன்னொரு ஒரு மாற்று ஒரு முதலீடாக தங்கத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஹெட்ஜிங்னு சொல்லுவோம், ஒன்று இறங்குனா ஒன்று ஏறணும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு தங்கத்தை எப்போதுமே ஒரு முதலீடாக பார்க்குறாங்க. எப்படி ரியல் எஸ்டேட் வந்து ஒரு நீண்டகால முதலீடு அப்படின்னு மக்கள் மனசில் பதிஞ்சிருக்கோ, தங்கமும் அதே மாதிரி தான். அது ஒரு ஆடம்பர பொருள் மாதிரி இல்லாமல் இப்போல்லாம் அத்தியாவசியமாக எல்லாருமே அதை வந்து லிக்விடிட்டி காரணமாக வாங்கி வைக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் தங்கம் எப்போதுமே ஒரு மிகச்சிறந்த ஒரு முதலீடு தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது.
மேம், இப்போ சமீப காலமாக நம்ம பார்த்தோம்னா மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு மேம். என்னென்னா தங்கத்தோட விலை வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குது. அப்போது நம்ம தங்கத்தில் முதலீடு செய்யலாமா இல்லைன்னா கோல்டு பாண்ட்ஸில் முதலீடு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த சந்தேகத்துக்கான பதில் உங்களுடையது என்னவா இருக்கும் மேம்?
தங்கம் என்பது ஆரம்ப காலத்தில் நான் முன்பே சொன்ன மாதிரி ஆபரணங்களாக வாங்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு முதலீடாக இருந்தது. பிற்பாடு அதனுடைய வெயிட்டேஜு, அதே மாதிரி wastage, making charges, other taxes இதெல்லாம் சேர்த்து வாங்கும்போது அதிகப்படியாக ஒரு பவுன் வாங்கும்போது ஒரு கிராம் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தது. ஸோ அதற்கு பிற்பாடு மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு ஒரு முதலீடு அப்படின்னு வரும்போது காயின்ஸ் வாங்கலாமா இல்லை பிஸ்கட் மாதிரி வாங்கலாமா அந்த மாதிரி வாங்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா இந்த மேக்கிங் சார்ஜஸையும் வேஸ்டேஜையும் கொஞ்சம் குறைக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்தில். அதுக்கு பிற்பாடு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தான் டிஜிட்டல் கோல்டு அப்படிங்கிறது, பேப்பர் கோல்டு இதெல்லாம் அறிமுகமாகப்பட்டது. சாவரின் கோல்டு பாண்ட் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டாலே அறிமுக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்த பிறகு தங்கத்துக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக இந்த மாதிரியே நம்ம என்ன பண்ணலாம், முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற காரணத்தினால இப்போ ரீசெண்டான இயர்ஸ்லாம் மக்கள் இந்த மாதிரி கோல்டு இடிஎஃப், கோல்டு பாண்ட்ஸு, அதே மாதிரி கோல்டு பீஸுன்னு சொல்லுவோம், இது எல்லாமே பேப்பர் ஃபார்மேட்டில் கோல்டு வாங்குறது. ஸோ நீங்கள் உங்கள் கோல்டு ரேட் ஏறும்போது இந்த இந்த பேப்பர் இந்த பேப்பர் கோல்டு என்ன ஆகும், ஏற ஆரம்பிக்கும். இதில் உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் மற்ற எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வாங்கும்போது விற்கும்போது இருக்கக்கூடிய அந்த டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் மட்டும்தான். அது இல்லாது நீங்கள் இயர்லி ஒன்ஸ் கட்டக்கூடிய இன்கம் டேக்ஸ் நீங்கள் சேல் பண்ணால். மற்றபடி உங்களுக்கு வந்து நீங்கள் பாதுகாத்து வைக்கணும், லாக்கரில் எடுத்து வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பேப்பர் கோல்டில் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு இதில் டேக்ஸ் பெனிஃபிட்டும் இதில் இருக்குது. அதனால் ரீசெண்டான இயர்ஸில் தங்கத்தை ஒரு முதலீடாக கருத வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ இந்த சைடு ஷேர் மார்க்கெட்லாம் இன்வால்வ் ஆகிறவங்களுக்கு இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. கோல்டு பீஸு, கோல்டு இடிஎஃப் இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூனிட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஏன்னா இப்போ ஒரு கிராம் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூவா விலை விற்கிது. கோல்டு பீஸ் அந்த ரேட் இல்லை. ஆனால் எனவே எனவே நம்ம என்ன பண்ணுறோம், கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு குறுகிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி gold BeES, gold bond, gold E T F இதில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை தாண்டி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் கோல்டு ஜுவல்லரி ஷாப்ஸில் எல்லாமே வந்து லிஸ்டட் கம்பெனியாக இருக்கிறாங்க. For example Kalyan jewellers, Thangamayil jewellery, Senco gold, இந்த மாதிரி க கடைகளே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து லிஸ்டட் கம்பெனியாக இருக்கிறாங்க. ஸோ கோல்டு வாங்குறதுக்கு பதிலாக கோல்டு ஷாப்பே வாங்கலாமே அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த மாதிரியும் போய் கோல்டு வாங்கலாம். ஸோ ஆபரணங்களாக வாங்குறது மட்டும்தான் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு நிலைமை மாறி தற்போது மக்கள்கிட்ட பரவலாக இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வரவேற்கத்தக்க விஷயம். நம்ம கோல்டுலேயும் இன்வெஸ்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, அதே சமயம் மற்ற இதர செலவுகளையும் கொஞ்சம் குறைத்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நேயர்கள் இதற்காக இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய பேங்க் மேனேஜர் அல்லது ஃபினான்ஷியல் அட்வைசர் இவங்களை அப்ரோச் பண்ணீங்கன்னா இவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரியும் கோல்டெல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கலாம்.
மேம், உலகப்போர் வரும் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம பார்த்தோம்னா இந்தியா வந்து மிகவும் நடுநிலையோடு தான் இருந்துட்டு இருக்கிற ஒரு நாடாக இருக்குது மேம். இப்போ வரைக்குமே அப்படி தான் இந்தியா இருக்குது. அப்படி பார்க்கும்போது மற்ற நாடுகளில் இருக்கும் போர் சூழலாக இருக்கட்டும், அரசியல் காரணங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் இருந்தாலும் இந்தியாவில் தங்கம் விலை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவிலேயே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கு மேம். அது எதனால்? First question. இன்னொன்று, ஏன்னா நம்ம மற்ற நாடுகளோட நட்புறவோட தானே மேம் இருக்கோம். ஸோ இந்த ஒரு கேள்விக்கு உங்களோட பதில்.
வார் டென்ஷன் அப்படிங்கிறது ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், வார் டென்ஷனுங்கிறது நம்ம எந்த நாடோடையும் ஆதரவாகவோ இல்லை ஆப்போசிட் டைரக்ஷன்லோ இருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இங்கே நம்ம பொறுத்த மட்டும் நம்ம தங்கத்தை வாங்குகிறோம், விற்கிறோம், அவ்வளோதான். ஸோ இந்த தங்கம் அப்படிங்கிறது எப்போதுமே பார்த்தீங்கன்னா உலக லெவலில் இருக்கக்கூடிய டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்து மாறக்கூடியது. இந்த நேரத்தில் உங்களுக்கு வார் டென்ஷன்லாம் வரும்போது நிச்சயமாக மற்ற முதலீட்டுகள் மீது இன்வெஸ்டர்ஸ்க்கு கொஞ்சம் மதிப்பு குறைஞ்சிரும். இப்போ ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிடும். வார் அனௌன்ஸ்மெண்ட் எந்த இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உக்ரைன் வார், ஹமாஸ் வார், எந்த வார் வந்த போதுமே மார்க்கெட் என்ன பண்ணிடும், ஷேர் மார்க்கெட் சைடு கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போ இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே எங்கே வந்துடுவாங்க, கோல்டு சைடு, சில்வர் சைடு இந்த சைடு தான் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம எந்த நாடு கூட சண்டைக்கு போகாட்டியும் பரவாயில்ல, ஆனால் உலக நாடுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது கோல்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் உங்களுக்கு வார் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டாலே உங்களுக்கு டாலருடைய மதிப்பு மாற ஆரம்பிச்சிடும், க்ரூட் ஆயில் விலை ஏற ஆரம்பிச்சிடும். அதன் காரணமாக உங்களுக்கு ஷேர் ஷேர் மார்க்கெட் டவுன் சைடில் போக ஆரம்பிக்குது, கோல்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், அப் சைடில் போக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வார் டென்ஷனும் அதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த வார் டென்ஷன் உங்களுக்கு அதிகமாயிருச்சு அப்படின்னா நிச்சயமாக கோல்டு வந்து இது ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இன்னும் வேகமாக ஏற ஆரம்பிச்சிடும். இதே சுச்சுவேஷன் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குன்னா உங்களுக்கு பிரச்சனை பெருசாக இருக்காது, கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் இறங்கும் அந்த மாதிரி தான். ஆனால் பெரிய லெவலில் ஒரு பிரச்சனையாக உருவாக்கம் பெற்றுச்சு அப்படின்னா இது நிச்சயமாக தங்கத்தின் மீதான விலையை வந்து ஏற்றத்துக்கு தான் வழிவகுக்கும். ஸோ அதனால் எப்போதுமே நேயர்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்க. அதுவும் கோல்டில் ட்ரேடிங் பண்ணுறவங்க, அதே மாதிரி கோல்டில் வந்து நீண்டகால அடிப்படையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எப்போதுமே உலக லெவலில் என்ன போக்கு நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத எப்போதுமே உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த மிடில் ஈஸ்ட் வார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து உங்களுக்கு இந்த கோல்டில் வந்து உண்டு பண்ணும். ஸோ அதனால் நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து அதை உன்னிப்பாக கவனித்து வாங்குறது நல்லது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.